அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதில சிறந்தவங்களா இவங்க இருக்காங்க. தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க. கடவுள மட்டும்தான் இவங்க நம்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயம். நாங்க அதிசயம். நாங்க எப்படியுமா சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையே தலைக்கீழா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே காணாம போக போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்கள வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போனன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏத்த வேலை எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமாக போகுது. இந்த நேரத்துல எதுவும் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னும் கொஞ்ச காலம் இருக்குது. அதுல ஒரு நல்ல துவக்கத்தை ஆரம்பிங்க. இது ஒரு சிறப்பான வாய்ப்பு. கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல பொக்கிஷத்தை கொடுக்கறாரு. இதுவரை விட்டத ஆரம்பிக்க போறீங்க. மைனஸா இருந்தத பிளஸ் ஆக்க போறீங்க. உங்களை விட்டு பிரிந்தவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம் கொண்ட விருச்சிகம் ராசி நேயர்களே, உங்களுக்கு விவாக யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். வாரிசுகள் உருவாகும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பக்தி பெருகும். சாஸ்திர சம்பிரதாயங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியம் கூடும். சிறு மனப்பிரச்சனைகள் ஏற்படும்.
வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. இரத்த உறவுகள் ஒன்று சேர்வார்கள். ஆனால் உறவுகளால் எண்ணங்கள் மாறாமல் கவனமாக இருங்கள். செலவு அதிகரிக்கும். திருமணம், குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில கடனை மறைமுகமாக அடைக்க வேண்டி இருக்கும். குடும்பத்துக்கு தெரியாம சில ஒப்பந்தங்கள் போடுவீங்க. அதனால கவனமா இருந்துக்கோங்க. செல்போன் பாஸ்வேர்டை மாற்றி வைங்க. ரகசியங்களை வெளியிடாதீங்க. இரவு நேர பயணங்களை குறைத்துக் கொள்ளுங்க. மழை நேரங்களில் கார் ஓட்டும்போது கவனமா செல்லுங்க. விநாயகரை வழிபாடு செய்யுங்க. திருஷ்டியை கழித்து போடுங்க. பெரிய யாக காரியங்கள்ல ஈடுபட வேண்டாம். பெற்றோர்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். கோர்ட் கேஸ் விஷயங்கள் சக்சஸ் ஆகும். ஆனால் தேவையில்லாமல் வம்பு இழுக்க வேண்டாம். சக ஊழியர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விட்டு கொடுத்து போங்க. பெரிய இடங்களில் பாராட்டு கிடைக்கும். பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் சண்டை போடாதீங்க. சில விஷயங்களை கண்டுக்காம விடுங்க. அதுதான் சந்தோஷத்துக்கு வழி. உங்களை சிலர் வேவு பார்க்க பாப்பாங்க. அதனால கவனமா இருங்க. எதெல்லாம் சீக்கிரட்டா இருக்க வேண்டுமோ அதை சீக்கிரட்டாவே வையுங்க. விநாயகரை வழிபடுங்க. சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில வழிபடுங்க. பண தட்டுப்பாடுகள் நீங்கி பதவி உயர்வு ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கிறோம். பல கனவுகளோடு சிலருக்கு கனவுகள் நிறைவேறதில்ல. சிலருக்கு நிறைவேறும் தருவாயில் இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி நிமிடத்தில் கனவுகள் நிறைவேறப் போகிறது. பெரிய அளவில் பிளான் போடாம அன்றைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சிறப்பா செய்யுங்க. சின்ன சின்ன பிளான்களை போடுங்க. அது வருமான பிளானா இருக்கட்டும், வசதிக்கான பிளானா இருக்கட்டும். மழைக்காலத்தில் புயல்கள் உருவாகும். அதனால் தாழ்வான பகுதிகளில இருக்கிறவங்க கவனமா இருங்க. உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. மழையில நனையாதீங்க. பயணங்கள்ல பாதுகாப்பா இருங்க. எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போயிட்டு வாங்க. மழை தூறும்போது வேகமா போகாதீங்க. குடை இல்லாம, ரெயின்கோட் இல்லாம போகாதீங்க. ஒரு நாள் தள்ளி போனாலும் பரவாயில்லைங்க. வேலைகளை தள்ளி போட்டு பாருங்க. எச்சரிக்கையோட இந்த நாட்களை சந்திப்போம். அது சந்தோஷத்தை நம்மளுக்கு நிச்சயமா கொடுக்கும். சிறுக சிறுக புண்ணியத்தையும் பணத்தையும் சேருங்க. இன்பத்தையும் சிறுக சேர்த்து வைங்க. பெருக வாழப்போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முடிவு நல்ல துவக்கமாக உங்களுக்கு இருக்கப் போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனிவரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்கப் போகுது.
உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அனைவரிடமும் நல்ல முறையில் பழகக்கூடிய விருச்சிகம் ராசியினரே, உங்களுக்கு வரும் முன் கோபத்தை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். இந்த மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். எதிர்பாராத பண வரவும் இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூறு மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மை தரும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தடங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படுங்க. கணவன் மனைவி ஒருபத்தேழு ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மை தரும். பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுறது நல்லது. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பணவரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது ரொம்பவும் நல்லதுங்க. குடும்பத்தில இதுநாள் வரைக்கும் உங்களை மதிக்காமல் இருந்த சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை மதிக்கப் போறாங்க. குடும்பத்தில சுப காரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் பணவரவு மெல்ல மெல்ல அதிகரிக்கும். பழைய கடன் பாக்கி திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யறவங்களுக்கு அதிர்ஷ்டமான இன்சென்டிவ், போனஸ் எல்லாம் கிடைக்கக்கூடும். உறவுகள்ல இருந்த தொலைவு குறையும், நெருக்கம் அதிகரிக்கும். பேசாமல் இருந்தவர்கள் திரும்ப பேச ஆரம்பிக்கக்கூடிய நல்ல சகுனமா இந்த நேரம் இருக்கு. வேலை பல இருந்தாலும் உங்கள் வேலை அங்கீகாரம் அதிகம். மேல்திகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தொழில் செய்யறவங்களுக்கு புது கிளைண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மன அழுத்தம் குறையும், தூக்கம் கூடும், தலைவலி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் நான்கு, பதினொன்று, பதினேழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்கு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க பெரும்பாலும் தப்பானவர்களாக முத்திரை குத்தப்படுகிறார்கள். இவங்க நல்லது கெட்டது தெரியாதவர்களாகவும் உணர்ச்சியற்றவர்களாகவும் மக்கவும் மற்றவர்களால் நினைக்கப்படுகிறார்கள். ஆனா இது வருத்தப்பட வேண்டிய விஷயம்ல. கார்த்திகை மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். மற்றவர்களால் துன்புறுத்தப்படாமல் குறை சொல்லாமல் இருப்பது நல்லது. கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் இருக்கும் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பதால் வேஷயோகம் உண்டாகிறது. இதனால் நினைத்ததை திட்டமிட்டு அடையலாம். சூரியனும் புதனும் இணைந்திருப்பதால் பூதாதிய ராஜயோகம் உண்டாகிறது. ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் சம சப்தம யோகம் உருவாகிறது. இந்த யோகங்களின் பலன்களும் கிரகங்களின் சாதகமான நிலையாலும் விருச்சிகம் ராசிக்கு நன்மைகள் உண்டாகும். கார்த்திகை மாதம் முழுவதும் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானின் படத்துக்கு முன் அமர்ந்து திருநீரில் ஓம் நமோ குமாராய நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை எழுத வேண்டும். வலது கை ஆள்காட்டி விரலால் அந்த மந்திரத்தை உச்சரிக்கும்போது கஷ்டங்கள் துயரங்கள் நீங்கி தலைவிதி மாறும். கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்று முருகனுக்கு அபிஷேகம் செய்து விரதம் இருப்பது நல்லது. கார்த்திகை மாதம் விருச்சிகம் ராசிக்கு சந்தோஷம் நிறைந்த மாதமாக இருக்கப் போகிறது. காதல் விவகாரங்கள் கைகூடும், திருமணம் வரை செல்லும். வீட்டில் சுப செலவுகள் ஏற்படும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் விட்டுக் கொடுத்து போக வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு வேலை வலு அதிகமாக இருந்தாலும் அது சுகத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவீர்கள். அனுமன் வழிபாடு நன்மை தரும். செயல்பாடுகளில் கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. விருச்சிகம் ராசிக்கு கார்த்திகை மாதம் கஷ்டங்களை போக்கி கண்ணியமாக கம்பீரமாக வாழக்கூடிய மாதமாக இருக்கும். பண பிரச்சனை இல்லை, உறவுகளால் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் மட்டும் கவனம் தேவை. திட்டமிட்டு செயல்பட்டால் போதும், உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அடுக்கடுக்காக நிறைவேறுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாதுங்க. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க.
இனி வரக்கூடிய காலங்களையாவது யார கண்டும் அச்சப்படாம கடவுள கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சூரியன் மற்றும் சனி பகவான் பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி விரிவா பார்க்க போறோங்க. இந்த பெயர்ச்சி மாணவர்களுக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் வேலை செய்பவர்களுக்கும் முக்கியமான பலன்களை அள்ளித்தரப்போகுது. சூரியன் தலைமை பொறுப்பிற்கும் சனி ஆயுள் மற்றும் தொழிலுக்கும் காரகருங்க. இந்த இரண்டு கிரகங்களும் ஒருவருக்கொருவர் பதை கிரகமாயிருந்தாலும் சிலருக்கு ராஜ யோகத்தையும் சிலருக்கு யோகத்தையும் கொடுக்குதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க கால புருஷனின் எட்டாவது ராசியா இருக்கிறதுனால ரகசியங்களை காப்பாற்றக்கூடியவர்களாகவும் வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க பாக்கறதுக்கு பயமுறுத்தும் குணத்துடன் இருந்தாலும் பழக எளிமையானவங்களா இருப்பாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க எதையும் பார்த்தவுடன் கிரகித்துக் கொள்ளும் திறன் படைத்தவங்க. அரசியல், அரசாங்கம் மற்றும் மருத்துவம் போன்ற துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு சூரியன் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு. இது ஆசை, வருமானம் மற்றும் கருணை போன்றவற்றை குறிக்குதுங்க. சனி பகவான் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டு அதிபதியா இருக்காரு. நான்காம் வீடுனா தாய், வீடு, பூமி போன்றவற்றை குறிக்குங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். சூரியனும் சனியும் ஜாதகத்துல நல்லா இருந்தா மிகப்பெரிய வெற்றிய பாக்கலாங்க. கடந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல வேலை, உடல் ஆரோக்கியம், தொழில், படிப்பு, திருமணம் மற்றும் நண்பர்கள் விஷயத்துல தடைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இனி நல்ல யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. சொந்தமாக தொழில் தொடங்க ஆசை உள்ளவர்களுக்கு சூரியன் சாதகமாக இருந்தால் நல்ல லாபம் கிடைக்குங்க. ஏற்கனவே நஷ்டத்தில் இருந்த தொழில் லாபகரமாக மாறுங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பல வருடங்களாக பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. வீடு மனை வாங்க லோன் எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு லோன் கிடைக்கும். சொத்துகள் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வாக்கு பிரிவினை பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கமிஷன் வியாபாரம் மற்றும் ஷேர் மார்க்கெட்டிங் செய்றவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாட்டில வேலை செய்றவங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். காதல், திருமணம் செய்ய நினைக்கிறவங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளிடம் கவனமாது இருக்கணுங்க. மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க.
ரியல் எஸ்டேட், மருத்துவம், ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிடத் துறைகளில இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாட்ரி யோகம் உள்ளதா என்பதை ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாங்க. குடும்பத்துல இந்த மாதம் நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த குரு பெயர்ச்சியில கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பத்தி பாக்கலாங்க. குரு பெயர்ச்சியால உடனடி பலன் கிடைக்காது. செலவுகள் இருக்கதான் செய்யும். வேலையில அழுத்தம் இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறை தேவைங்க. வெளியூர் பயணங்கள்ல திட்டமிடுதல் அவசியம். யாரையும் நம்ப வேண்டாங்க. பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. பணிவாக நடந்து கொள்ளணுங்க. அகங்காரமா பேச வேண்டாம். வார்த்தைகளை இனிமையா பயன்படுத்துங்க. தினமும் குரு வழிபாடு செய்யறது நல்லதுங்க. வியாழக்கிழமைகள்ல விரதம் இருக்கலாம். மஞ்சள் நிற ஆடை அணியலாம். நெற்றியில மஞ்சள் திலகம் இடலாங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாங்க. மஞ்சள் நிற ஆடைகள், பூக்கள், உணவுப் பொருட்களை தியானம் செய்யலாம். லக்கணத்தை ஒன்றாம் இடமாக வைத்து செவ்வாய் மற்றும் குரு எந்த இடத்தில இருக்கிறார்கள், அவர்களுடன் எந்த கிரகங்கள் சேர்கின்றன என்பதை நம்மளுடைய சேனலுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசில இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகுது. தனியார் துறையில வேலை செய்யறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வரப்போகுது. சம்பளம் உயரப்போகுது. சொந்தமாக தொழில் செய்பவர்கள் நல்ல லாபம் அடைய போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வியாபாரம் நல்ல வளர்ச்சி அடைய போகுது. விவசாயம், கைவினைப் பொருள், புத்தகம், கலை, மீடியா போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு புகழ் கிடைக்கப் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி முதல் பணம் கையில சேர ஆரம்பிக்கப் போகுது. முதலீடுகள் மூலம் உங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்திலிருந்த சண்டை சச்சரவுகள் குறைய போகுது. சந்தோஷம் நிலைக்கப் போகுது. ஒருத்தருக்கொருத்தர் நல்ல புரிதலோட இருப்பீங்க. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உறவுகள் திரும்பி வரப்போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஆரோக்கியம் மேம்படுங்க. நம்பிக்கை அதிகரிக்கும். தினமும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கைய நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றும் நன்றி, வணக்கம்.